மயிலாடுதுறை நகரில் களைகட்ட துவங்கிய விநாயகர் சிலை விற்பனை. வீடுகளில் வைத்து பூஜை செய்யும் வகையில் சிறிய ரக விநாயகர் சிலைகளை பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி சென்றனர். மயிலாடுதுறையில் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று காலை முதல் களைகட்ட துவங்கியது. இதனை முன்னிட்டு கடைவீதிகளில் விநாயகர் சிலை விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. முழுவதுமாக ரசாயன பொருட்கள் கலக்காதவாறு கடல் மற்றும் ஆறு உள்ளிட்ட நீர்நிலை பகுதிகளில் விநாயகரை எளிதாக கரைக்கும் வண்ணம் களிமண் மற்றும் சுண்ணாம்பு பவுடர்களை கொண்டு விநாயகர் சிலைகள் தயாரித்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பல்வேறு வர்ணங்கள் பூசப்பட்ட விநாயகர் சிலைகளை பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் வைத்து பூஜை செய்வதற்கு ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். மேலும் சிறிய ரக விநாயகர் சிலைகள் குழந்தைகளை வெகுவாக கவர்ந்தது. மேலும் விநாயகர் சிலைகளை அலங்கரிக்கக்கூடிய குடை மற்றும் பல்வேறு அலங்கார பொருட்கள் விற்பனையும் செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி பூக்கள் மற்றும் பழங்கள் வாங்குவதற்கும் ஏராளமான மக்கள் நகரப்பகுதியில் குவிந்துள்ளதால் ஆங்காங்கே சிறிய அளவில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.